அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், அதிமுகவோட முன்னாள் எம்பியும் தற்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளருமான டிடிவி தினகரன், இவங்க 3 பேரும் இன்னைக்கு சந்தித்து கொண்டதுதான் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட குரு பூஜையை முன்னிட்டு இவங்க 3 பேருமே பாத்தீங்கன்னா நேரடியா போயிட்டு அங்க ஒன்னா சேர்ந்து மாலை அணிவித்து மலர் தூவி என்ன பண்ணாங்கன்னா அந்த குரு பூஜையில வந்து மரியாதை செலுத்தினாங்க. அதன் தொடர்ச்சியா 3 பேருமே வந்து செய்தியாளர்களை சந்தித்தாங்க. அப்ப வந்து துரோகத்தை வீழ்த்துவது தான் எங்களோட ஒரே நோக்கம். எடப்பாடி பழனிசாமியை வந்து அதிமுகவிலிருந்து நீக்கி அதிமுகவை மீண்டும் வந்து கட்டி எழுப்புவதுதான், அதிமுகவை கைப்பற்றி மீண்டும் வந்து அதை கட்டி எழுப்பி எம்ஜிஆர் ஆட்சி மாதிரி ஜெயலலிதாவோட ஆட்சி மாதிரி மீண்டும் தமிழ்நாட்டுல அதிமுக ஆட்சி அமைக்கும், அதுக்கான நோக்கம் தான் எங்க நாங்க 3 பேரும் சேர்ந்தது அப்படிங்கிற மாதிரி 3 பேருமே சொன்னாங்க. இந்த இதுதான் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல. ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் என்ன பண்ணாருன்னா கட்சியை ஒருங்கிணைக்கணும், அதாவது அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு போனவங்க நீக்கப்பட்டவர்கள் எல்லாரையும் வந்து மீண்டும் ஒன்றிணைக்கணும், அப்பதான் கட்சி வந்து வலுப்பெறும், மீண்டும் வந்து வெற்றி பாதைக்கு அதிமுக திரும்பணும்னா எடப்பாடி பழனிசாமி இதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணாரு. ஆனா அதெல்லாம் எதுவுமே காதுல வாங்கிக்கிறாத எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாருன்னா செங்கோட்டையனோட கட்சி பதவிகளை பறிச்சு ஒரு அதிர்ச்சியான நடவடிக்கை எடுத்தாரு. இது செங்கோட்டையனுக்கு அதிர்ச்சியை குடிச்சிச்சு. அதே விஷயத்த என்ன பண்ணாருன்னா செங்கோட்டையனும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பும் போது சொன்னாரு, நான் கேட்டுக்கிட்ட விஷயத்துக்கு அவர் ஏதாவது நடவடிக்கை எடுப்பாருன்னு பார்த்தா இவர் வந்து கட்சியில இருந்து கட்சி பொறுப்புகள்ல இருந்து என்னை நீக்கினது உண்மையிலேயே எனக்கு அதிர்ச்சி தான் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பேசினாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அமைதியா தான் இருந்தாரு. அதனால அடுத்து என்ன நடக்கும், செங்கோட்டையன் வந்து மறுபடியும் பாஜகவோட பின்புலத்தோட எடப்பாடி பழனிசாமிக்கு எதுவும் குடைச்சல் கொடுப்பாரா, இல்ல எடப்பாடி பழனிசாமி கிட்ட செங்கோட்டையன் மீண்டும் சரணடைஞ்சிருவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகள் இருந்துகிட்டே இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் என்ன பண்ணாருன்னா செங்கோட்டையன் இந்த பசும்பொன்ல முத்துராமலிங்க தேவரோட குரு பூஜையில கலந்துக்கிறதுக்காண்டி போனாரு. அப்ப நேத்து இரவே பாத்தீங்கன்னா மதுரையில போயிட்டு அங்க தனியார் விடுதியில வந்து தங்கியிருந்தவர் இன்னைக்கு காலையில வந்து பசும்பொன் நோக்கி போற போது பாத்தீங்கன்னா ஓபிஎஸோட கார்லயே பயணம் செஞ்சாரு. ஓபிஎஸும் செங்கோட்டையனும் பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே கடந்த சில வாரங்களாகவே 2 பேரும் ரகசியமா சந்திச்சுக்கிட்டு வராங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு இவர் செங்கோட்டையன் வந்து அந்த கெடு விதித்ததுக்கு பிறகு வந்து ஓபிஎஸ் வந்து செங்கோட்டையன் வந்து தொடர்ச்சியா சந்திச்சுக்கிட்டு வராரு, ரகசியமா சந்திக்கிறாரு. அதே மாதிரி சசிகலாவையும் வந்து அவர் தொடர்ச்சியா சந்திச்சுக்கிட்டு வராரு. சசிகலா ஓபிஎஸோட இது ஐடியா படிதான் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கே கெடு விதிச்சாரு அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட கருத்துக்கள் வந்து தொடர்ச்சியா பரவிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அந்த மாதிரியான கருத்துக்களுக்கு எதுக்குமே பாத்தீங்கன்னா செங்கோட்டையனும் சரி, ஓபிஎஸும் சரி, சசிகலாவும் சரி அது தொடர்பான எந்த விளக்கமும் கொடுக்கல, எந்த கருத்துமே தெரிவிக்காம தான் இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் மதுரையில இருந்து பசும்பொன் கிராமத்துக்கு போன ஓபிஎஸோட கார்ல வந்து செங்கோட்டையன் திடீர்னு பயணிச்சதுங்கிறது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துது. இன்னைக்கு வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட குரு பூஜை தான் வந்து தென் மாவட்டங்கள் மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரபரப்பான ஒரு விஷயம். இதுதான் வந்து எல்லா ஊடகங்களையும் ஏன்னா வந்து அங்க வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்ல இருந்து குடியரசு துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன் முதற்கொண்டு எல்லாருமே அங்க வந்தாங்க. அப்படிங்கறதுனால ஒரு ஊடக வெளிச்சம் ஒரு நாள் முழுவதும் இருக்கக்கூடிய பகுதின்னு பாத்தீங்கன்னா பசும்பொன்ல ஐயா முத்துராமலிங்க தேவரோட அந்த இதுதான், அந்த இடம்தான். அப்படிங்கறதுனால எல்லாருமே எல்லா ஊடகங்களுமே அங்க இருந்த சூழ்நிலையில தான் என்ன பண்ணாருன்னா திடீர்னு ஓபிஎஸோட கார்ல செங்கோட்டையன் இது பயணிச்சது தமிழ்நாட்டு அரசியல்ல உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க இரண்டு பேரும் போயிட்டு டிடிவி தினகரனா சந்திப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து பரவிக்கிட்டு இருந்தாலும் ஒரு சைடு இல்ல இல்ல ஓபிஎஸ் கூட கை கோர்த்தவர் டிடிவி தினகரன் எல்லாம் சந்திக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை சில நபர்கள் சொன்னாங்க. ஆனா எல்லாத்தையுமே வந்து உண்மையாக்கும் விதமா, அதாவது வந்து மூன்று பேருமே இணைந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அஸ்திரங்களை தொடுக்க தயாராகிட்டு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி பல மூத்த பத்திரிகையாளர்கள், பல மூத்த அரசியல் ஆலோசகர்களோட கருத்துக்களின்படி இன்னைக்கு மூணு பேருமே என்ன பண்ணாங்கன்னா சந்திச்சாங்க. சந்திச்சு ஒன்னாவே வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட சிலைக்கு வந்து மாலை அணிவித்தாங்க, மரியாதை செலுத்தினாங்க. அதன் பிறகு மூன்று பேருமே வந்து செய்தியாளர்களை சந்தித்து துரோகத்தை வீழ்த்துவது, எடப்பாடி பழனிசாமியோட துரோகத்தை வீழ்த்துவதுதான் எங்களோட ஒரே நோக்கம், அதிமுகவை கைப்பற்றி மீண்டும் வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போறதா எங்களோட நோக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. இது நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா டிடிவி தினகரனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஓபிஎஸும் செங்கோட்டையனும் பாத்தீங்கன்னா சசிகலாவை சந்திச்சு பேசினாங்க. இதுவும் ஒரு அடுத்தடுத்து ஒரு அரசியல் வந்து பரபரப்பை ஏற்படுத்திச்சு. இதன் தொடர்ச்சியா எடப்பாடி பழனிசாமி வந்து செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மூன்று பேரும் இணைந்தது அவங்க வந்து பேட்டி கொடுத்தது சம்பந்தமான கேள்விகளை எழுப்பினாங்க. அப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி தேவையில்லாத களைகள்லாம் அகற்றிட்டோம், இனிமே வந்து பயிர் செழித்து வளரும், அதாவது அதிமுகவில் இருந்த களைகள் நீக்கப்பட்டு விட்டது, இனிமே வந்து பயிர் அதிமுகங்கிற பயிர் வந்து செழித்து வளரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. அது மட்டும் இல்லாம என்ன சொன்னார்னா, அந்தியூருங்கிறது பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய அந்தியூர் அப்படிங்கிறது வந்து அதிமுகவோட கோட்டை, அங்க அதிமுக கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்ததற்கு காரணமே செங்கோட்டையன் தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து ஒரே போடப்பட்டாரு. அதன் தொடர்ச்சியா என்ன செங்கோட்டையனை நீங்க கட்சியில இருந்து நீக்குவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்து அதுக்கெல்லாம் எந்த தயக்கமும் இல்லை, அதிமுகவுக்கு கட்சிக்கு துரோகம் செய்தவர்களை நீக்கிறதுக்கு எந்த தயக்கமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அதனால செங்கோட்டையன் விரைவில் வந்து அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து அந்த கருத்து தெரிவிச்சு கெடு விதித்த நிலையில அவரோட கட்சி பொறுப்புகளை வந்து பறிச்சாரு. செங்கோட்டையனை கட்சி பொறுப்புகளை வந்து எடப்பாடி பழனிசாமி பறிச்சாரு. இதன் தொடர்ச்சியா தான் இப்ப வந்து என்ன பண்றாருன்னா செங்கோட்டையனை வந்து அடியோடு அதிமுக அடிப்படை உறுப்பினர் பதவிகள் வந்து நீக்குவதற்கான முடிவையும் வந்து எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். இதுக்கு இடையில செங்கோட்டையன் என்ன பண்ணாரு, இதுக்கு முன்னதாக வந்து செய்தியாளர்களை சந்திச்சும் போது செங்கோட்டையன்ட்ட இதே கேள்வியை வந்து செய்தியாளர்கள் வச்சாங்க. அதாவது வந்து ஏற்கனவே உங்களை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நீங்க கருத்து சொன்னனாலதான் அவரோட உங்க கட்சி பொறுப்புகளை வந்து பறிச்சாரு. இப்ப வந்து நீங்க 3 பேர் ஓபிஎஸ், டிடிவி தினகரனா கை செய்து கொடுத்தனால நீங்க உங்களை வந்து கட்சி பொறுப்பு, கட்சியோட அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட பொறுப்புகள் இருந்து நீக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் போது அதிமுகவிலிருந்து என்னை நீக்கினால் மகிழ்ச்சி அடைவேன், சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் இது பண்ணாரு. அதனால செங்கோட்டையன் இதெல்லாம் எதிர்பார்த்து தான் வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரனால வெளிப்படையா சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை. இதுதான் உண்மை. இந்த விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி நம்ம மீது நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு தெரிஞ்சேதான் செங்கோட்டையன் இப்படியான ஒரு நகர்வை செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான இவங்க 3 பேரும் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவுல வந்து யாரையும் மீண்டும் சேர்க்கிறதுக்கு முன் வரல. அதாவது ஓபிஎஸ்ஐயோ டிடிவி தினகரன்லையோ சசிகலாவையோ இல்ல பிரிந்து சென்ற மற்றவர்களையோ இல்ல வந்து நீக்கப்பட்டவர்களையோ மீண்டும் அதிமுகவுல சேர்க்கிறதுக்கு எக்காரணம் வந்து வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவர் வெளிப்படையா வந்து பிரஸ் மீட்லயும் சொல்லிட்டாரு. அதே மாதிரி அதிமுகவோட அறிவுறுத்தின பிறகும் கூட அந்த விஷயத்த ரொம்ப தெளிவா தெளிவா சொல்லிட்டாரு. அதனால இனிமே அதிமுகவில் மீண்டும் நம்ம சேர்வதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத டிடிவி தினகரன் சரி, ஓபிஎஸும் சரி, செங்கோட்டையனும் சரி, சசிகலாவும் சரி எல்லாருமே உணர்ந்துகிட்டாங்க. அப்ப இனிமே வந்து நம்ம தனித்தனியா நின்றுகிட்டு சண்டை செய்யறதை விட எல்லாரும் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தினால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துதான் இத்தகைய ஒரு சந்திப்பை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. அது முக்கியமாக தென் மாவட்டங்கள்ல முக்கியமான ஒரு நிகழ்வான இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட குருபூஜை நாள்ல இதை செஞ்சிருக்கிறதா மிக முக்கியமானதா பார்க்கப்படுது. ஏன்னா டிடிவி தினகரனும் சரி, ஓபிஎஸும் சரி, சசிகலாவும் சரி, இவங்க 3 பேருமே முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இன்னொரு பக்கம் வந்தானே இவங்களுக்கு ரொம்ப நெருக்கமா நீண்ட கால ஒரு நட்பு அடிப்படையில இருந்தவர் வந்து செங்கோட்டையன் அப்படிங்கிறவர். அவர் வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் என்றாலும் இந்த 3 பேரும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற போது தென் மாவட்டங்கள்ல அதிமுக குறிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமியோட வேட்பாளர்களை வீழ்த்துறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர்களா இவங்க 3 பேருமே பார்க்கப்படுறாங்க. தென் மாவட்டம் மட்டும் இல்லாம டெல்டா மாவட்டங்கள்லயும் பாத்தீங்கன்னா டிடி தினகரன், சசிகலாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்குது, ஒரு பேஸ் இருக்குது. ஏன்னா வந்து 2 பேருமே மன்னார்குடியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அங்கேயே இருக்குது. இங்க ஓபிஎஸ்க்கு வந்து தென் மாவட்டங்கள்ல ஒரு இது இருக்கு. ஏற்கனவே வந்து அதிமுக சார்பில் தென் மாவட்டத்துல வந்து தேனி மாவட்டத்துல வந்து டிடிவி தினகரன் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறத தாண்டி அவர் வந்து தென் மாவட்டங்களையும் ரொம்ப பரிச்சயமான முக அப்படிங்கிறதுனால கண்டிப்பா அவங்களோட இம்பாக்ட் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பா ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த எடப்பாடி பழனிசாமி உணர்ந்துதான் வந்து சில விஷயங்களை வந்து ரொம்ப தயங்கி தயங்கி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கறது தெரிஞ்ச விஷயம். இவங்க 3 பேரும் என்ன செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பா பாஜக கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட நெருக்குதல் காரணமா தான் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க வந்து அதிமுகவில் கூட்டணிக்குள்ளேயே சேர்க்கறதுக்கு வந்து பாஜக ரொம்ப தயக்கம் காட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு வந்து விஜய் போவாரு. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு சிபிஐ நெருக்குதல் காரணமா பாஜக அதிமுக கூட்டணியில விஜய் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. ஆனா கடந்த இது பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி விஜய் வந்து அந்த கரூர் துயர சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திச்சு ஆறுதல் சொன்னாரு. அந்த ஆறுதல் சொன்ன பிறகு பாத்தீங்கன்னா அந்த கட்சியோட செய்தி தொடர்பாளர் சிடிஎன் நிர்மல்குமார் என்ன பண்ணாருன்னா செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்போ ஒரு விஷயத்த சொன்னாரு, எக்காரணம் கொண்டும் நாங்க அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டோம், திமுக எங்களோட அரசியல் எதிரி, பாஜக எங்களோட சித்தாந்த எதிரி, அதாவது கொள்கை எதிரி அப்படிங்கறதுனால அவங்க கூட கூட்டணியோ இல்ல அதிமுக கூட கூட்டணியோ வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப திட்டவட்டமா தெள்ள தெளிவா சொன்னாரு. சோ இதனால வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல தமிழக வெற்றி கழகம் வந்து கண்டிப்பா தனித்து போட்டியிட போறாங்க. அதாவது 4வது அணியா வந்து ஏற்கனவே திமுக, அதிமுக, எங்கிட்ட நாம் தமிழர் 3 அணிகள் இருக்கிற போது இவர் இங்கிட்டு வந்து இவர் தமிழக வெற்றி கழகம், விஜயோட தமிழக வெற்றி கழகம் 4வது அணியா வந்து போட்டியிட போறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. அதனால வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 4 முனை போட்டி அப்படிங்கிறது உறுதி. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அதிமுக பாஜக கூட்டணியில இணைய மாட்டாங்க, டிடிவி தினகரனும் சரி ஓபிஎஸும் சரி. இன்னொன்னு வந்து திமுக தான் எங்களோட எதிரி அப்படிங்கறதுல வந்து அதிமுகவினரோட ஒவ்வொருத்தரோட ரத்தத்திலையும் ஊறுன ஒரு விஷயம். அதனால கண்டிப்பா டிடிவி தினகரனும் சரி, ஓபிஎஸும் சரி, செங்கோட்டையனும் சரி, கண்டிப்பா வந்து திமுக கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த 3 பேரும் விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதை கிட்டத்தட்ட ஓபிஎஸும் வந்து உறுதி பண்ணிட்டார். ஏன்னா ஓபிஎஸ் கிட்ட இந்த விஜயோட இந்த இரங்கல் தெரிவிப்பு நிகழ்ச்சி தொடர்பா வந்து செய்தியாளர்கள் கேட்ட போது என்ன சொன்னார்னா, அவர் வருத்தம் தெரிவிச்சிட்டார்ல, நேரடியா சந்திச்சு வருத்தம் தெரிவிச்சிட்டார்ல, அதைத்தான் பார்க்கணும் நீங்க, மற்றபடி அவர் எங்க சந்திச்சாரு, ஏன் இப்படி பண்ணாரு அப்படிங்கறதெல்லாம் நீங்க இது பண்ண, இரங்கல் தெரிவிச்சுட்டாரு, அதே ஒரு நல்ல விஷயம் தான், அதை பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் வந்து மலுப்பலா வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணிட்டு போறாரு. அதாவது வந்து விஜய் மேல எந்த விதமான விமர்சனத்தையுமே செய்யாம கேட்ட கேள்விக்கு, செய்தியாளர்கள் கேட்ட கேள்வியை கூட வந்து மேலோட்டமா அவர் வருத்தம் தெரிவிச்சுட்டாரு, அதுக்கப்புறம் என்னங்க அதை பத்தி பேசுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிட்டாரு. இதன் மூலமா டிடிவி தினகரனும் சரி, ஓபிஎஸும் சரி, செங்கோட்டையனும் சரி, 3 பேரும் இணைந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குது. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதிமுகவை ஒரு பக்கத்துல வந்து கண்டிப்பா பலவீனப்படுத்தத்தான் செய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா வந்து தென் மாவட்டங்கள்ல வந்து எப்படி ஓபிஎஸ் ரொம்ப முக்கியமான ஒரு நபரோ, அதே மாதிரி வந்து கொங்கு மாவட்டத்துல, கொங்கு மண்டலத்துல செங்கோட்டையன் வந்து ஒரு முக்கியமான நபர். ஏன்னா வந்து அவர் எம்ஜிஆர் காலத்து அதிமுக காரர். எம்ஜிஆர் கட்சி தொடங்கும் போது அப்பையில இருந்து அதிமுகவில இருந்து பயணிச்ச ஒரு நபர் அப்படிங்கறதுனால கண்டிப்பா அவருக்கு வந்து ஒரு பிரபலமான ஒரு முகம் இருக்குது. அவர் மேல பல்வேறு சர்ச்சைகள் இருந்தாலுமே ஜெயலலிதா காலத்துல வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி காலத்துல அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சர்ச்சைகள் செங்கோட்டையன் மேல இருந்தாலுமே பல்வேறு தரப்பு அதிமுக நிர்வாகிகளும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுமே அதிமுக தொண்டர்களுக்குமே இப்போதும் செங்கோட்டையன் மேல ஒரு அனுதாபம், ஒரு கிரேஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமியோட அந்த நடவடிக்கைகள் காரணமா செங்கோட்டையன் மேல ஒரு அனுதாப அலைங்கிறது இப்ப இருக்குது. இன்னொன்னு, அவர் எம்ஜிஆர் காலத்து அதிமுக காரர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அவருக்கு ஒரு கிரேஸ் வந்து தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்குது. அதனால இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் மேல எடுக்கக்கூடிய நடவடிக்கை காரணமா, இன்னொன்னு நடவடிக்கை எடுத்தாலும் சரி எடுக்கலனாலும் சரி, செங்கோட்டையன் வந்து டிடிவி தினகரன் ஓபிஎஸ் பக்கம் வந்து நகர்ந்தது கண்டிப்பா வந்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை கொடுக்கும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல கண்டிப்பா அதிமுக கூட்டணி சரிவை நோக்கி பயணிக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை உணர்ந்துதான் எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா வந்து விஜய் கூட்டணிக்கு வந்து அழைப்பு விடுத்தாலும் விஜய் டீம் வந்து இப்ப என்ன பண்ணிட்டாங்க, திட்டவட்டமா மறுத்துட்டாங்க. அதனால இந்த விஜய் கூட்டணி கட்சியோட வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இவங்க எல்லாரும் வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஆனா எக்காரணம் சசிகலா அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாரு. அவங்க கண்டிப்பா என்ன பண்ணுவாங்கன்னா அதிமுகவுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அமைதி காப்பாங்க அப்படின்னா ஒழிய, ஏன்னா அவங்க வந்து எப்படியா எடப்பாடி பழனிசாமி என்னதான் இது பண்ணாலுமே அதிமுகவுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, அதிமுகங்கிற ஒரு கட்சிக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல சசிகலா ரொம்ப ரொம்ப ஒரு தீவிரமா இருக்கிறாங்க, தீர்க்கமா இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால அவங்க வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல கண்டிப்பா வந்து அமைதி காக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனா இந்த பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்க வந்து அதிமுக வாக்குகளை பிரிக்கிறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா அது வந்து நடக்கக்கூடிய விஷயம் தான். அதனால மீண்டும் மீண்டும் திமுக கூட்டணியை வந்து வெற்றி பாதைக்கு அழைத்து சேர்றதுல ஒவ்வொருவரும், அதாவது எதிர்கட்சி திமுக வந்து வேலை செய்யறாங்களோ இல்லையோ, அவங்களுக்காக அதிமுகவும் சரி, இங்கிட்ட அதிமுக வந்து பிரிந்து வந்தவங்களும் சரி, இங்கிட்டு விஜயும் சரி, அங்கிட்டு பாஜகவும் சரி, எல்லாரும் வந்து தனித்தனியா வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால திமுக கூட்டணி நாளுக்கு நாள் வலுவடைஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கறதான் இந்த நேரத்துல சொல்ல வேண்டியதா இருக்குது. இருந்தாலும் வரக்கூடிய நாட்கள்ல இந்த காட்சிகளும் ஆட்சிகளும் மாறலாம். அதனால நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.